Hey guys, welcome back.
Hey guys, welcome back.
இன்னைக்கு நம்ம today trending சேனல்ல இருந்து பல வீடியோஸ் வந்திருக்கு.
Uh,
பாய்ஸ் அட்ராசிட்டிஸ், கேர்ள்ஸ் அட்ராசிட்டிஸ்னு. அது நமக்கு தெரிஞ்ச டாபிக். இது புதுசாக ஒரு அட்ராசிட்டி என்னன்னு பார்த்தா தூத்துக்குடி கொத்தனார் அட்ராசிட்டிஸ்னு வந்திருக்கு.
uh,
தூத்துக்குடி கொத்தனாரா? கொத்தனார் அட்ராசிட்டிஸ்னு தனியாக வீடியோ போடுற அளவுக்கு கொத்தனார் என்ன பண்ணுறாரு?
uh,
அந்த தூத்துக்குடி கொத்தனார் இவங்க தானா கேள்விக்குறி.
இவங்க தானா? Uh,
ஸோ தூத்துக்குடி கொத்தனாரை யாரும் பார்க்கலன்னா இன்னைக்கு வாங்க சேர்ந்து பார்த்துடலாம்.
mm,
கொத்தனார் அட்ராசிட்டிஸ்ன்னு வீடியோ போடுற அளவுக்கு சோஷியல் மீடியாவில் கொத்தனாருக்கு இப்போ ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
uh.
ஐயா ஒழுங்கா அந்த பில்டிங்கை கட்டுங்க ஐயா, இடிஞ்சு கிடிஞ்சு விழுத்துற போகுது, ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி வாங்க, கொத்தனார் அட்ராசிட்டிஸ், ஐ மீன் தூத்துக்குடி கொத்தனார் அட்ராசிட்டிஸ் troll தான் பார்க்க போகிறோம். இது ஒரு எயிட் மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு ரெடி.
குண போயிடலாம். ரெடி.
தம்பி, நீங்க தூத்துக்குடி கொத்தனா
நீங்க தானா அது?
வீடியோ செய்றாங்க.
ஆமா,
இதை எங்க ஊத்துறது?
என் தலையில ஊத்து.
ஓகே.
ஐயோ.
அச்சோ.
அப்ப அந்த இடம்
அதான் பக்கத்துல இருந்து எடுத்து பூசுவாரு. யோ கட்டி முடிச்சிருவியா இன்னைக்கு?
பிறந்ததுல இருந்த அவன் பைத்தியக்காரன்டா.
அவர் திரும்புற பக்கம் ஆடுறதா?
அவன் அரை செகண்டுக்கு ஒரு ஆக்டிவ் கொடுக்குறான் சார். ஒரே கூத்தா இருக்கும்.
ஐயா நீங்க இந்த வேலையை செய்ய மாட்டீங்களா? சும்மா நிக்கிறீங்க.
சார் நீங்க எல்லாமே லேட்டு சார்.
இவன் தாண்டா இவன் எப்படி டிசைன் போடுறான் பாருங்க.
நிறைய வேலை கிடக்கு எனக்கு. கொக்கால கேட்டா சொல்லு. அதை ஏன்டா கேக்குற? அந்த புள்ள பேருக்கானே டோரி கட்ட.
ஆமா, அவன் தானே எங்களை அனுப்பிச்சு விட்டான்.
உங்களை அனுப்பிச்சு வேற விட்டுருக்கானாவே. ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
போச்சு.
Oh shit. Here we go again.
Ah Extra talent நிறைய இருக்கும் போல இருக்கு. நல்லா உருட்டுறீங்களே.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
வந்துடு வந்துடு, இவனை அடிக்கலாம், பாவியா இருக்கான்.
அப்படியா? இதான்டா மாட்டினா மொத்தமா மாட்டுவானுங்க, இல்லாட்டி ஒருத்தனும் சிக்க மாட்டான். அவனை ஏறி அடிக்கணும் திமுங்களாம். இவன் கை கிட்ட இவனை மோல அடிப்போம். ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
ஐயாரே ஐயாரே ஐயா ஐயாரே ஐயாரே ஐயா.
வேலை பார்த்த மாதிரி ஆச்சு, ஊஞ்சல் ஆடின மாதிரி ஆச்சு. நல்லா இருக்குல்ல? ஆ, இப்பதான் தெரியுது ஏன் ஏன் பில்டிங் எல்லாம் எழுப்புறதுக்கு லேட் ஆகுதுன்னு.
லேட் ஆகுது,
எங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட் கொண்டு இருக்கு, அதுக்கு ரொம்ப நாளா கட்டிட்டு இருந்தாங்க. இப்பதான் தெரியுது உள்ள என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு.
முதலாளி கூட உட்காந்துட்டே தான் வேலை பாப்பாரு, நம்ம வேலை அப்படி இல்ல, படுத்துக்கிட்டே பாக்குற வேலையா இருக்கு.
ஒரே இடத்துல
ஏய் உப்புடா.
ஆமா சாப்பிடுங்க லேபர்களே, சமைச்ச போற நீங்களே சாப்பிட்டுட்டு நீங்களே கடையை போட்டுட்டு போங்க.
முத்தை திரு பக்தி கூறுவார என ஓதும்.
ஐயோ டேய், என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
என்ன சார் பண்றீங்க?
எல்லாம் கீழே தள்ளிட்டு இருக்கு.
ஸ்டெப் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகேவா?
ஓ
எங்க போனாலும் விட மாட்டேன்டா உன்னைய. ஏய் இல்ல, எங்க போனாலும் விட மாட்டேன்டா.
என்ன சார் தினுசா கட்டி வச்சிருக்கீங்க? செங்கல் பத்தல போல இருக்கு, அந்த இடத்துல மட்டும் போடல.
யாரெல்லாம் தப்பு தப்பா கோணையா மாட்டுறது? இது எதுக்கு? என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு?
பெரிய மாவீரன் சார்.
ஓ என்ன சார், you are a genius man. நான் சொல்லல.
அட பாவி,
ஒரு பக்கம் வீங்கி இருக்கு.
இந்த ஐம்பது ரூபா காசுக்குடா எங்கடா போவேன், எங்கடா போவேன்?
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டிடும்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி. யார் அது?
என் மச்சான் தலைவன்.
பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
என்ன இது?
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம்.
அதில் என்னடா தேடுகிறாய்? அதில் என்ன தேடுகிறாய்? அனைத்து கத்திகளும் உடைகிறது, என்னடா அர்த்தம் இது?
எல்லாம் சரியாகத்தான் உள்ளது மன்னா, ஆனால் ஒட்ட வைப்பதற்கு தான் நேரம் கூடி வரவில்லை.
ஏங்க இது டிசைனே இப்படி தானா? என்னங்க இது?
அவர் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு?
தைரியமா அதுக்கு மேல நிக்கிறீங்களே.
கேஷா இல்ல செக்கா?
என்னடா
எங்க payment Baba? Bomb squad service.
தயவு பண்ணி கணக்கணக்குல கை வச்சாப்பா.
சேச்சா, கணக்குல எல்லாம் கை வைக்க மாட்டேன்.
தேங்க்ஸ்பா.
ஜென்மத்துக்கு உனக்கு சம்பளமே கிடையாது.
எடுக்கடா எடு.
பயந்துடக்கூடாது.
என்னடா
அத மறைச்சு வச்சிருக்கு.
April fool.
இது இங்க காத்து வர்றதுக்கா நடுவுல?
என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம். மரியாதை அந்த புடியில காசு கொடுத்துருங்க.
ஆ.
டெக்னாலஜியா டெக்னாலஜியா டெக்னாலஜியா
கதவை புடிச்சுக்கோமா.
எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம். பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
நீ தாண்டா கொத்தனாரு, உன்னை வச்சு தாண்டா வேலை பார்க்கணும். நான் படிச்சு படிச்சு சொன்னேனே கேட்டியா? நான் வந்துடுறேன்டா வந்துடுறேன்டான்னு சொன்னேனே. இருபத்தஞ்சாயிரத்துக்கு விளக்கு வச்சு விட்ட போ.
என்ன ஏன் அந்த ஆள் பிடிச்சி கத்திக்கிருக்க?
வர்றா மோட்டர் ரூம் கட்டிருக்க லட்சணத்தை வர்றா.
என்ன நல்லா தானே இருக்கு?
எங்க நல்லா இருக்கு? இங்கிட்டு பாரு, செவர் இருக்கா?
ஆமா
செவர் இருக்கா? வா, செவர் இருக்கா? பாரு.
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
ராஜகுலம் துங்குவை விட்டு விட்டாரையா?
கதவு வைக்கலையா?
மிச்சமாகணும் பேச்ச கேட்டுவீங்க. வேலைக்கு சட்டம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
மக்களே, ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடின்னு வச்சுக்கின்னு நான் அப்பார்ட்மெண்ட்டு தான் வாங்கினா வாங்குவேன்றவங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் பாருங்க. பேட்சருக்கு பார்த்து வச்சுருக்காங்க.
இது உண்மைங்க, உண்மை. இப்போ எங்கள் வீட்லேயும் ரெண்டு மூணு மாசமாக ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. எதுக்கு ஒரு நாள் சும்மா ரூமில் உட்காந்துருக்கோம், அப்பளம் பொரிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. அப்போ நான் மிஸ்டர்கிட்ட கேட்டேன், அப்பளம் எதுவும் பொரிக்கிறியான்னு கேட்டேன். இல்லையே. அப்போ யார் நம்ம கிச்சனில் பூந்து அப்பளம் பொரிச்சிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு குடு குடுன்னு ஓடி போய் பார்க்குறோம். அப்பளம் பொரிக்கிற சவுண்டு வருது, ஆனால் ஒன்றுமே இல்லை.
புரிய மாட்டேங்குது என்னடா வெளியெல்லாம் போயிட்டு பாக்க
இது, வெளியெல்லாம் போய் பார்க்குறோம், பெல்கனி எல்லாம் போய் நின்று பார்க்குறோம், யார் வந்துட்டு அது இந்த நேரத்தில் அப்பளம் பொரிக்கிறதுன்னு பார்த்தா கிச்சனில் தான் சவுண்டு வருது. என்ன சார் அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா சுவரோட ஒட்டி இருந்த டைல்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ள இருந்து என்னடான்னு பார்த்தா வெடிப்பு விழுந்துருச்சு. கொஞ்சம் தட்டுனா டைல்ஸ் கீழே கொட்டி இருக்கும்.
ஆனா நாங்க எதிர்பார்க்கவே இல்ல.
நல்லா தான் இருந்தது, நல்லா கிளீனா நீட்டா நல்லா இருந்தது. ஒரு ஒரு இது கூட இல்லை, நாங்க அதை தொடக்கூட இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஷெல்ஃப் தான் இருக்கு, அந்த பக்கமே போறது இல்ல.
யூஸ் பண்றது இல்ல,
அது சும்மா இருந்தாப்புல அது வெடிப்பு விட்டு சுவருக்கும் டைல்ஸுக்கும் நடுவுல கையை விடுற அளவுக்கு ஓட்டை.
இந்த சைடு அப்படின்னா இந்த சைடு திடீர்னு இன்னொரு சைடு அப்படிதான்.
கேட்டா பேட்ச் ஒர்க். என்னடா பேட்ச் ஒர்க், என்னடா கட்டி வச்சிருக்கீங்க?
Patch work. Patch ஒர்க்கா?
என்னதான் பேட்ச் ஒர்க் பார்த்தாலும் இந்த பில்டிங் ரெண்டு மூணாவும் உடையும் படுது. பணம் வச்சிருந்தா தனி இடம் வாங்கி நீங்களா தனியா கட்டிடுங்க.
நாங்களா கட்டணுமா?
வாங்கி தொலையாதீங்க. இதுக்கு தெரியும் நான் அதிகபட்சமான அந்த பில்டிங்லாம் பார்த்தா அந்த மாதிரி நிலையில தான் இருக்குது.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
பயங்கரமா இருக்குல்ல.
உங்க வீட்டம்மா கிட்ட குடிக்கு காசு என்ன எப்படி கேட்பீங்க?
கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பு, அப்படி வேப்பங்க சுத்த வேகாத போண்டாவி, உன் தலை பனங்கா கொலை, உன் நெத்தி ஆணி அடிக்கும் சுத்தி, உன் கண்ணு டீக்கடை பண்ணு, உன் மூக்கு நாட்டாங்கடை கேக்கு, உன் வீட்டு தகடு, உன் பல்லு நான் காங்கிரீட் போடும் ஜல்லி கல்லு, உன் கை அத்தா மேல வந்து ஆசையா வை, உன் இடுப்பு எங்க அம்மா இட்லி சுட அடுப்பு, அடி அண்ணன் கிளியே என் மூக்கு சளியே.
பாடமாக்கிருக்காரு.
அன்னைக்குலயே மூக்கு சளியே. எதுக்கு இதெல்லாம் சொல்றதுன்னா அந்த கோட்டை அடிக்கிறதுக்கு காசு வாங்குறதுங்க.
ஆடி வரும் பண்ணே அரை பாட்டிலு ஜின்னே மூடி வச்ச நெருப்பே ஆடி முத்தி போன.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஹலோ,
எங்க இருந்துங்க வருது? வடிவேலுக்கு வர்ற மாதிரி.
ஐயோ, அதிசயத்தை பாருங்களேன். இது அதிசயம் இல்லையா? கனெக்ஷன் கட்டாயி மாறி வருதியா?
வெங்காயமா?
பாஸ், நீங்க சீப்பா போட்ட பிளான்.
ஏங்க அவங்க தான் வீடு கட்ட காசு தர்றாங்களே, அதுல அதை வாங்கி தொலைய வேண்டியதானுங்களே, வெங்காயத்தை வச்சு அளந்துகிட்டு இருக்கீங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கா?
இல்ல வித்தியாச வித்தியாசமா.
ஏங்க இப்ப எல்லாத்துலயும் கலப்படமா?
அதான் அவர் சொல்றேன்.
காசு இருந்தா நீங்களே கட்டிக்கிங்க. யாரை போய் இப்ப கேட்கறது, எதை நம்புறதுன்னு தெரியலையே. ஐயோ, மாவீரன் படத்துல சும்மா ஃபன்னுக்கு சொன்னது இப்ப ரியாலிட்டிக்கு வருது. Patch work. அந்த ஏறி வேலை செய்யறவங்களுக்கு அந்த வெளிப்புறம் வெடிப்பு இருக்கிறது தெரியுது. வாங்கி வந்தவங்களுக்கு அதை எப்படி எட்டியா பார்க்க முடியும்? எப்படி தெரியும் அங்க ஒரு வெடிப்பு இருக்கிறதே தெரியாது.
வீட்டுக்கு வந்தோடனே ஒரு நாலஞ்சு வருஷத்துல தெரியும்.
ஐயா, அதான் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
புரியும்.
ஆ, உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.